ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா cryptocurrency, மெய்நிகர் பணம். சரிங்களா? கிரிப்டோ கரன்சினா என்ன? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த உலகம் தோன்றினப்ப மக்கள் வந்து பண்டம் மாற்றும் முறை. நீ 1 கிலோ அரிசி தந்தினா நான் 1 கிலோ கிழங்கு தாரேனாங்க. அதுக்கப்புறம் செப்பு காசு, அதுக்கப்புறம் தங்க காசு, அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து எஜிப்து போய் மிளகு கொடுத்துட்டு அங்கேருந்து தங்க கட்டியை வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சுதந்திரம் இருந்துச்சு, நாட்டுக்கு நாடு டாலரு, ருபி, வெள்ளி அப்படின்னு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காசை வெளியிட்டாங்க. இப்போ ருபி இந்தியாவில் பணம் அச்சடிக்கிறாங்கன்னா அந்த பணம் இந்தியாவுக்குள்ளே இருக்கும், இந்தியா கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கும், அது இந்தியாவில் மட்டும்தான் செல்லுபடி ஆகும். இதுவே நீங்கள் அமெரிக்கா போகிறீங்கன்னா அமெரிக்காவில் $1ங்கிறது இந்தியாவில் 86 ரூபா. நீங்கள் இப்போ 86 ரூபா இங்கே கொடுத்தீங்கன்னா $1 கொடுப்பாங்க, அங்கே செலவு பண்ணுவீங்க. ஆனால் கிரிப்டோ கரன்சினா என்னென்னா உலகத்துக்கே பொதுவான கண்ணுக்கு தெரியாத ஒரு பணம், பணத்தோட ஒரு நம்பர். அந்த நம்பர், அந்த மெய்நிகர் பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் உலகத்தில் எது வேணாலும் வாங்கலாம். அணுகுண்டும் வாங்கலாம், ஆப்பிள் பழமும் வாங்கலாம். அதான் சிம்பிள் லாஜிக். இது வந்து யார் உருவாக்குனாங்கன்னு தெரியாது. உரிக்க உரிக்க வெங்காயங்கிற மாதிரி இது யாராலையும் ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாது. ஆனால் உங்கள் பணத்தை இதில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா அது வளர்ந்துக்கிட்டே வரும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். பணம் என்பது ஒன்று அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அல்லது வங்கிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும். cryptocurrency இணைய வசதி உள்ள எந்த நாட்டிலும் செல்லுபடியாகும் மெய்நிகர் பணம், விர்ச்சுவல் money. அதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. பிளாக் செயின் என்ற தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. கணினி மயம் என்பதால் பரிவர்த்தனைகள் பதிவு செய்யப்படும், போலி கரன்சிகள் உருவாக்க முடியாது. இப்போ இதில் வந்து சில பேர் வந்து கிரிப்டோ கரன்சின்னு அவங்களாவே சில இதை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த இதில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. உலகின் முதல் cryptocurrency பிட்காயின் இதுவரை ரூபாய் 10 ரூபாய்க்கு ஆரம்பித்து இன்றைக்கி 1 கோடி ரூபா கிட்டத்தட்ட. பிட்காயின் முதல்ல 2009 வரும்போது ஒரு பிட்காயினோட விலை வெறும் 10 ரூபா. அப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு 100 காயின் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோடைய மதிப்பு 100 கோடி ரூபா. இதான் ஒருத்தவனுக்கு லக்கு. இப்போ பிட்காயின் மாதிரியே எத்திரியம், தெட்டர், PNB, doji coin என்று சுமார் 20,000 கிரிப்டோ கரன்சிகள் உள்ளது. இந்தியர்கள் தங்களது பணத்தை கோடிக்கணக்கில் கிரிப்டோ கரன்சிகளில் முதலீடு செய்து வருகிறார்கள். இந்தியாவில் cryptocurrency அதிகாரப்பூர்வமாக புழக்கத்தில் இல்லை. ஆனால் இந்தியர்கள் cryptocurrency வருமானத்தில் 30% வரி செலுத்த வேணும். என்ன கொடுமைன்னு எனக்கும் தெரியல. இந்தியர்கள் தங்களது பணத்தை கோடிக்கணக்கில் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் அது வந்து அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஆனால் cryptocurrency மூலமாக உங்களுக்கு லாபம் வந்துச்சுன்னா 30% வந்து வரியாக கொடுக்கணுமா. இது வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாமான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா ரொம்ப பண்ணாமல், ஆசை பேராசை இல்லாமல் வருங்காலத்தை யோசித்து இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் மயம், எது எப்படி போகுதுன்னு தெரியல. 2009இல் நீங்கள் நினச்சிருப்பீங்க அப்படிலாம் என்னடான்னு நினைக்கும் போது நீங்கள் 1 கோடி ரூபா வந்துருச்சு. இப்போ நீங்கள் 1 கோடி ரூபா இல்லாட்டி ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த 1 கோடி வருங்காலத்தில் ஒரு 10 கோடி ரூபா போணுச்சுன்னா 1000 ரூபாங்கிறது உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபாயாக வரும். cryptocurrency எப்படி ஓப்பன் பண்ணணும்னா நிறைய ஆன்லைன் ஆப்ஸ் இருக்குது, வெப்சைட்ஸ் இருக்குது, யூடியூப் இருக்குது. அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் முதலீடு பண்ணிவிட்டு அந்த பணத்தை மறந்துட்டீங்கன்னா அதான் cryptocurrency, மெய்நிகர் பணம். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.